Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பக்கவாதத்தில் கைவிரல் வேலை செய்ய வைப்பது எப்படி. ஸோ பக்கவாதத்தில் கைவிரல் வேலை செய்ய வைப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஆறு பாகம் போட்டிருக்கோம். இது வந்து ஏழாவது பாகம். ஸோ ஒருத்தருக்கு பக்கவாதம் வந்தோடனே என்ன பண்ணால் கை விரல் வேலை செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். நிறைய பேர் வந்து சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிடுறாங்க. ஒரு சிலர் வந்து அதுலேருந்து வெளியில் வராமல் மாட்டிக்கிறாங்க. சாரோட நேம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியசாமி. இவங்க திருவண்ணாமலையிலேருந்து வராங்க. இந்த மாதிரி கிராமத்திலிருந்து வர்றவங்க நிறைய பேர். சாருக்கும் வந்து சர்ஜரி பண்ணியிருக்காங்க. சர்ஜரி பண்ணி கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு. வாக்கிங் ஓரளவுக்கு வந்திருக்காங்க. வாக்கிங் வந்ததுக்கப்புறம் கையில் மூமெண்ட் வராமல் ஸ்பாஸ்டிக்காக வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எங்கே போகணும், யாரை பார்க்கணும், எந்த இடத்த செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு சுத்தமாக அவேர்னஸ் இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சுத்தமாக ஒரு மூமெண்ட்டே இல்லை அப்படின்னா அந்த மூமெண்ட் வர்றதுக்கு என்ன டிப்ஸு கொடுத்தா கொண்டு வர முடியும். நிறைய பேர் கிராமத்தில் இருக்கவங்க பக்கவாதத்திலிருந்து வந்து அதுலேருந்து மீள முடியாமல் மாட்டிக்கிறாங்க. அப்படி இருக்கவங்க நிறைய பேர் நான் போடுற வீடியோ பார்த்து பயிற்சி செஞ்சு அதில் கமெண்ட் பண்ணுறாங்க, சார் என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுறேன், நான் ரெக்கவரி ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பட் ஆனால் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, பக்கவாதம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஒரு நியூரோ நியூராலஜிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணும்போது தான் நம்ம நல்லபடியாக ரெக்கவரி ஆக முடியும். சார் கிட்டத்தட்ட எட்டு மாதம் கழிச்சு என்னோட சென்டருக்கு வந்திருக்காங்க. என்னோட சென்டரில் வரும்போது ஃபுல்லாக ஸ்பாஸ்டிக்காக இருந்தாங்க. இந்த இருபது சார் நீங்களே சொல்லுங்கள், வந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க சார்?
இருபத்தி மூணு நாள்.
இருபத்தி மூணு நாள் ஆச்சு. அவருக்கு கையில் வந்து சுத்தமாக ஒரு மூமெண்ட்டு கூட இல்லாமல் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட்டை கொண்டுட்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணேன், இந்த இருபத்தி மூணு நாளில் நான் என்ன ரீச் ஆயிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ரெண்டாவது, இதை பார்த்துட்டு நீங்களும் ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க இதை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதை பார்த்து ட்ரை பண்ணும்போது இந்த ஷோல்டரில் சப்லோகேஷன் ஆர் டிஸ்லொகேஷன் இருந்துச்சுன்னா கவனமாக பண்ணுங்க. நான் எல்லா வீடியோலையும் திருப்பி திருப்பி சொல்கிறது முக்கியமான விஷயம், இங்கே வந்து சப்லோகேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் தான் செய்யணும். அதே மாதிரி இந்த கையில் வந்து ரிஸ்ட் ட்ராப் ஆகி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோங்கிற விஷயத்தில் வந்து பிரச்சனையை தேடிக்குவோம் அப்படிங்கிறத மிக முக்கியமான விஷயம். சார் இந்த கையை மடிங்க சார். ஸோ சார் பார்த்தீங்கன்னா இந்த கையை இப்போ மடிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. வரும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக இதில் சார் வரும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க சார் சொல்லுங்கள் சார்.
அதெல்லாம் சுத்தமாகவே கை மேலே வரல.
அதான் இருபத்தி மூணு நாளைக்கு முன்னாடி இந்த கையில் வந்து ஒரு எல்போ மூமெண்ட், இந்த மூமெண்ட்டு கூட சுத்தமாக இல்லை. இன்னையோட இருபத்தி மூணாவது நாள் முடியுது. சார் கை மடிங்க சார். ஓகே, ஸோ இந்த மாதிரி மடிகிறது வந்துச்சு அப்படின்னா கையை கண்டிப்பாக ரெடி பண்ணிட முடியும். கையை ரெடி பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய தடவை தொடர்ச்சியாக தொடர்ந்து அந்த பயிற்சியை செய்ய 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 தான் வரும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, நான் இதை பார்த்து பண்ணால் உடனே ரெடி ஆயிடுவேன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. தொடர் பயிற்சி மூலம் தான் கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். கண்டிப்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன் இருந்துச்சுன்னா அந்த வேலையை எளிமையாக ரீச் பண்ணிட முடியும். ஸோ அதே மாதிரி சார் ஷோல்டரை மேலே தூக்குங்க. அதுக்கப்புறம் சார் இந்த கை விரல் மடிங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாஸ்டிசிட்டி வந்துடும், அதில் மாட்டிக்குவாங்க. அந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வச்சு தான் நம்ம அடுத்த லெவலுக்கே போக முடியும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ சாருக்கு இந்த ஷோல்டரில் வந்து சப்லக்வேஷன் இல்லை. ஸோ அதனால் நான் பாருங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரை நான் நல்லா சப்போர்ட் பண்ணி வச்சுட்டேன். சப்போர்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இவங்களை ஷோல்டரை வந்து நான் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோட கையை நல்லா ஷோல்டரை நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டேன். ஸ்டெபிலைஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே நல்லா பலம் கொண்டு அழுத்த சொல்ல போகிறேன். அழுத்த சொல்லும்போது என்னென்னா ஸ்பாஸ்டிசிட்டி ரிலீஸ் ஆகி அது மூவ்மெண்ட்டாக வெளியில் வரும். இது இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன். அதை வச்சு பண்ணும்போது மூவ்மெண்ட் வெளியில் வரும். இப்போ இவங்களை கையை மடிக்க சொன்னோம், மடிக்கவே இல்லை. பட் ஆனால் நம்ம இந்த ஒரு டிப்ஸை ட்ரை பண்ணிட்டு பண்ண சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக மூவ்மெண்ட் வரும். இது நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஷோல்டரை நல்லா ரைஸ் பண்ணிட்டோம். இந்த ஷோல்டரை ரைஸ் பண்ணும்போது தலைக்கு மேலே போயிடக்கூடாது, முக்கியமான விஷயம் தான். அது சப்லோகேஷன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அது ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்லோகேஷன் இருந்துச்சுன்னா ஏதாவது சப்போர்ட்டில் போட்டு வச்சுட்டு தான் பண்ணணும். சப்லோகேஷன் இல்லைனாலும் தலைக்கு மேலே போயிடக்கூடாது. வச்சுட்டு தெரபிஸ்டோட ஷோல்டரில் வச்சுட்டு தெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்போவில் நல்லா சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு சார் நல்லா அழுத்துங்க சார், அழுத்தி ஒன் சார் நல்லா அழுத்தி பிடிங்க சார், லூஸ், நல்லா அழுத்துங்க சார். இப்போ இந்த மூமெண்ட் இனிஷியேட் ஆகிறத பார்க்க முடியும். நல்லா அழுத்துங்க சார். சார் வருதா சார்? நல்லா அழுத்துங்க சார். லூஸ். இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுங்க sir. Very good, super. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமேலா ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டு மூவ்மெண்ட் பண்ண சொன்னோம் அப்படின்னா இமீடியட்டாகவே நமக்கு மூவ்மெண்ட் வர்றதை பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சிங் கொடுக்குறேன். ஸ்ட்ரெச்சிங் கொடுத்துட்டு இப்போ கை விரலை மடிச்சு இப்படி விரிங்க சார். ம் விரிங்க.
விரிங்க, நல்லா மடிச்சு விரிங்க, விரிங்க. ஸோ மூமெண்ட் இனிஷியேட் ஆகிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூமெண்ட்டை கொஞ்சம் பேசிவாக இது பண்ணிட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த மூமெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். கொஞ்சம் க்ளோஸ் க்ளோஸ். எஸ், நல்லா மடிங்க சார், விரல விரிங்க, நல்லா மடிங்க, விரிங்க, நல்லா மடிங்க, விரிங்க. மூமெண்ட் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா இதை வச்சு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். பட் இது வந்து ஒரு ஸ்பாஸ்டிக் மூமெண்ட்டு தான். பட் என்னன்னா இதை பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதை வச்சு கண்டிப்பாக மூமெண்ட்டை வந்து நம்மளால் ரைஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ரிஸ்ட் மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணோம் அப்படின்னா அவங்களால மேலே எடுக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ எடுங்க சார், கீழே தள்ளிட்டு மேலே எடுங்க. ஆ மேலே எடுங்க, கீழே. ஆ இப்போ கை விரல் மடிச்சு விடுங்க, மடிங்க. ஆ விரிங்க, மடிங்க நல்லா. ஸோ இப்போ இந்த மூமெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். நல்லா மடிங்க சார், விரிங்க, நல்லா மடிங்க. ஸோ இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் பேரிங்கு, ஸ்ட்ரெச்சிங்கு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பண்ண மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மூமெண்ட்டை வந்து இனிஷியேட் பண்ண முடியும். ரெண்டாவது இந்த எல்போ மூமெண்ட்ஸை இப்போ உடனே இமீடியட்டாக நம்மளால் பார்க்க முடியும். சார் இந்த கை மடிங்க, இப்போ நல்லா மடிங்க சார், வேகம் நல்லா இழுங்க, நல்லா நல்லா மேலே, இன்னும் இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் சார், இன்னும் கொஞ்சம். Very good. கீழே கீழே நல்லா ஃபுல்லாக எக்ஸ்டென்ஷன் வாங்க, கீழே வாங்க நல்லா, இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. Very good. So இந்த மாதிரி எண்ட் ரேஞ்ச் வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ட் ரேஞ்ச் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு அசிஸ்டடாக ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண சொல்லிட்டு நல்லா மூச்சு நல்லா இழுத்து விடுங்க சார் ஆழமா. இந்த மூச்சு நல்லா ஈழமா ஆழமா இழுத்து விட சொல்றதுக்கு ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நல்லா மடிக்க சொன்னோம்னா நல்லாவே மடிப்பாங்க. மடிங்க சார், நல்லா மடிங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, மேலே வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. Okay, very good. கீழே தள்ளுங்க. நான் இந்த ஷோல்டரில் வந்து ஒரு எல்போவில் வந்து ஒரு சின்ன சப்போர்ட் வச்சிருக்கேன். இந்த சப்போர்ட் வச்சிருக்க ரீசன் வந்து என்ன அப்படின்னா அசசரி மூவ்மெண்ட் வராமல் இருக்கிறதுக்காக வச்சிருக்கேன். அப்படி வச்சுட்டு தள்ளும்போது நல்லா மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆகும். இந்த டுவெண்ட்டி த்ரீ டேஸில் ஒன்றுமே இல்லாமல் இருந்த இவங்களை நம்ம இதுதான் டிப்ஸு, இதை தான் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸ்ட்ரெச்சிங்கு, வெயிட் பேரிங்கு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ், இதை தான் பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த மூமெண்ட்டை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இதை வந்து அவங்கள திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்போ வந்து மடிச்சுட்டு நீட்டும் போது நமக்கு வந்து முக்கால்வாசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேயே நிறுத்திடுறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபுல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இதான். இந்த அவுட்டர் ரேஞ்ச் வந்து வந்து ரீச் ஆகுறதில்ல. அந்த அவுட்டர் ரேஞ்ச் வந்து ரீச் ஆனால் தான் நடக்கும்போது வந்து கை வந்து நல்லா தொங்க ஆரம்பிக்கும். இல்லாட்டி நடக்கும்போது என்னன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நின்று கை வந்து ஃப்ளெக்ஷன் இருக்கும். ஒரு ஸ்டெப்பு வாக்கிங் எடுத்து வச்சாங்கன்னா கை இப்படி வந்து நின்றுரும். ஸோ இந்த மாதிரி எண்ட் ரேஞ்ச் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது முக்கியமாக இந்த விஷயம், இந்த எக்ஸசைஸை கரெக்டாக பண்ணிட்டோம்னா எண்ட் ரேஞ்ச் வந்துடும். அடுத்த மூவ்மெண்ட் இனிஷியேட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையை பின்னாடி இழுங்க சார், முன்னாடி தள்ளுங்க சார். Very good. So இவங்க இங்கே நிறுத்திடுறாங்க, நான் சப்போர்ட் பண்ணி இழுத்து கொடுக்குறேன். பின்னாடி இழுங்க சார், நல்லா பின்னாடி இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க சார், இன்னும் கொஞ்சம் இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க பலமா. ஸோ இப்படி தள்ளினதுக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமப்பட்டு எல்போ மூவ்மெண்ட்ஸ் பண்ணாங்கன்னா ஈஸியாக வர்றதை பார்க்க முடியும் நம்மளால. இப்போ மடிங்க சார், நல்லா மடிங்க, இன்னும் மேலே வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, பாருங்க. Very good, super. இப்போ எவ்வளோ ரேஞ்ச் வராங்க பாருங்க. ஸோ இதுதான் இந்த விஷயத்தை கரெக்டாக நம்ம ரிப்பீட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எல்போ மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்துட முடியும். ஃபிங்கர் ஓப்பனிங்க்கும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் ஒரு நம்ம நிறைய டைம் நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னன்னா, ஒரு பேஷண்ட் எப்போ ரெக்கவரி ஆவாங்க, அதுக்கு வந்து என்ன க்ரைட்டீரியா அப்படின்னா, யார் ஒருத்தங்களால இந்த எல்போவை நல்லா மடிச்சுட்டு ஃபுல்லாக நீட்ட முடியுதோ அவங்கள கண்டிப்பாக கையை ரெடி பண்ண வைக்க முடியும். ரெடி பண்ணுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து வந்துட முடியும். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் அவங்களுக்கு இந்த தெரப்பியை தான் நாங்கள் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இனி அடுத்த ஸ்டெப்பில் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சார், இப்போ வந்து இந்த இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி கை வராதமாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள் சார். இந்த இருபத்தி ஒரு நாளில் உங்களுக்கு வந்ததுக்கு எப்படி இருக்குது என்னங்கிறத நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்கள் சார்.
இது நல்லா இந்த கை நல்லா வருது, நல்லா வருது கை.
ஓகே, ரைட், ரொம்ப சந்தோஷம். ஸோ அவர் நல்லா வருதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு ஸ்ட்ரோக்கில் வந்திருக்க எல்லாருக்குமே கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகி தன்னோட வேலையை செஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் இந்த அளவுக்கு வருது அப்படின்னா ஃபர்தராக நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த நிலைமைக்கு கண்டிப்பாக போக முடியும். ஸோ பக்கவாதம் இருக்கிறவங்க, வந்தவங்க, வருஷம் ஆனவங்க கண்டிப்பாக நியர்பையில் இருக்க ஃபிசியோதெரபிஸ்ட் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி கண்டிப்பாக பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட் மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை கண்டிப்பாக நம்மளால் உருவாக்க முடியும். நான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ரீசனே என்ன ரீசன்னா, பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகணும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு ஃபிசியோதெரப்பி சர்வீஸ் என்னோட ஏரியாவில் கிடைக்கல, நாங்கள் ரொம்ப இன்டீரியர் கிராமத்தில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குங்கிறத ஃப்யூச்சர் வீடியோஸில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Thanks thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.